அனைத்து கும்பராசிக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதுக்கு மேல நம்மளால தாங்க முடியாது, போதும்டா சாமி ஆளை விட்டுருங்க அப்படிங்கிறங்க எண்ணம் வந்து இருக்கக்கூடிய எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்குது. அதை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு வலி நிவாரணி தான். கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன ஆறுதல் வந்து இந்த கண் நூறு சதவீதம் வந்து கிடைக்கும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு திட்டமிடுதல் இல்லாம இது வரைக்கும் உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கும். சீக்கிரமா வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்க நம்பிடுவீங்க. அந்த நம்பகத்தன்மை தான் இது வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை. அது தொழில் சார்ந்தோ, உறவுகள் சார்ந்தோ, நண்பர்கள் சார்ந்தோ, பக்கத்துல இருக்கிறவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க மூலியமாவோ, இல்லை சமுதாயத்திலோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா ஒரு விஷயத்தை நீங்க வந்து நம்பிடுவீங்க. சரிங்களா? அந்த நம்பகத்தன்மை வந்து இப்போ உங்களுக்கு எல்லாமே கேள்விக்குறியாகும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் உங்களுக்கு மாறுபட்டுருங்க. நீங்க எத்தனை வருட காலகட்டங்கள் ஒரு கம்பெனில நம்பகத்தன்மையான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தாலும் இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு நீங்க பயன்பட மாட்டீங்க. ஒரே வார்த்தை வந்து சொல்லி வேலைக்கு வேண்டாம் நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மனசு சங்கடங்கள் ஏற்பட்டு ஏற்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாவே வெளியே வர வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிடுவாங்க. சரிங்களா? வெளியில வர்றது நல்லதான் அப்படின்னு கேட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுதான். இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு எனக்கு வேலையும் போயிட்டா நான் என்ன பண்றது, அந்த வருமானத்தை வச்சுதான் என்னுடைய குடும்ப வாழ்க்கையே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சகிச்சுக்கலாம். ஆனா என்ன சூழ்நிலையா இருந்தாலும் நீங்க வேலையை விட்டு வெளியே வரக்கான சூழ்நிலையில தான் இருக்குது. நல்ல வெளியில வந்தாலும் நல்லபடியாக அமையுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? ரொம்ப வருஷம் இப்ப கடந்த காலகட்டங்கள் ஒரு நான்கு நான்கரை வருட காலகட்டங்கள் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். என்ன மாதிரினா, சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மூணாவது மூணாவது மனிதனுடைய தலையிட்டால் கண்டிப்பா வந்து அவங்க வந்து பேசி சேர்த்து வச்சிருவாங்க. இல்லை எனக்கு வாழ்க்கையே வேண்டாம், எனக்கு வந்து டைவர்ஸ் கிடைச்சா ப பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைவர்ஸ் அப்படிங்கிறது வரும். ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா மனசொத்து வேற வேற பாதைகள்ல பயணம் பண்றதுக்கான ஒரு காலகட்டங்கள் இது. எதுவாக இருந்தாலும் யோசிச்சு வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுங்க. ஏன்னா குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப இங்க முக்கியம்தான். உங்களை சுத்தி வந்து என்ன நடக்குது, நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்ம பணம்னா நம்ம நம்ம கிட்ட எவ்வளவு இருக்குது, சமுதாயம் நம்ம எப்படி பார்க்குது, நம்ம சரியாதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப மனசுக்குள்ள வந்து உங்களுக்கு தோணும். குறிப்பா வந்து உங்களுக்கு கடந்த வைகாசி மாசத்துல இருந்தே குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு வந்து இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இருக்கும். இது வந்து இது வரைக்கும் நீங்க வந்து தைரியமா தான் இருந்திருப்பீங்க, எதை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்க, சரிங்களா? அப்படி இருந்த ஒரு மனிதருக்கு இந்த காலகட்டங்கள்ல பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இருக்கும். அது எந்த மாதிரியான பயம் அப்படின்னா, முதல்ல வந்து தொழில் சார்ந்த ஒரு பயம். நம்மளால வந்து பாத்தீங்கன்னா தொழில வந்து நல்ல நிலையா வந்து இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பொருளாதாரத்துல பயம், பொருளாதாரத்துல கொடுக்கல் வாங்கல நம்மளால இது நம்ம சரி பண்ண முடியுமா அப்படிங்கிற வந்து ஒரு பொருளாதார பயம். அடுத்தது வந்து உடல் சம்பந்தமான பயம். இல்லாத நோயை இருக்குதுன்னு நினைச்சிட்டு நமக்கு ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்றது அப்படிங்கிற அந்த பயம் வந்து உங்களுக்கு வரும். அதே நேரத்துல வயதுல யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய செய்திகள் நீங்க கேட்டுட்டாலும் அது வந்து நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படிங்கிற எண்ணங்களும் உங்களுக்கு வந்துடும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மரணம் சம்பந்தமான பயம் உங்களுக்கு இப்ப அடிக்கடி உங்களுக்கு வரும். அதனால வந்து அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம், உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க, சரிங்களா? தலையிலிருந்து பாதம் வரைக்கும் உடம்புல ஒரு பக்க சைடு உங்களுக்கு வந்து பாதிப்பு வலியாகும், சரிங்களா? அது வந்து உங்களோட உடம்புல வந்து நீங்க பாத்துக்காததான் விளைவுதான் வந்து இது. உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க போய் நீங்க டெஸ்ட்டை எடுத்துட்டீங்கனாலும் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிற எதுவும் இல்லை, நல்லபடியா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு நீங்களே எண்ணங்களை வந்து உருவாக்குவீங்க. அதுல இருந்து முதல்ல வெளியில வாங்க. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு வருது. படிப்படியா படிப்படியா உங்களுக்கு வரும். இது வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா டவுனு என்ஹெச்ல நீங்க போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு வந்து பைபாஸ் ரோடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கொண்டு போய் விட்டுரும். அதுல வந்து நீங்க பயணம் பண்றதுதான். அறுபது கிலோமீட்டர்லையும் போகலாம், எண்பது கிலோமீட்டர்லையும் போகலாம். பட் என்னன்னா போறதுக்கான பாதையை வந்து இப்போ உங்களுக்கு உருவாயிடுச்சு. அதன் பிடிச்சிட்டு நீங்க போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க ஜெயிச்சுக்குவீங்க. எப்படி வேணும் பண விஷயத்துல நீங்க வந்து கரெக்டா இருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் உறவுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கரெக்டா இருக்கணும். உங்ககிட்ட வந்து நம்பி ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் நீங்க செஞ்சு கொடுத்துருவீங்க. ஆனா வந்து அதுக்கு உண்டான பலன் கிடைக்குமான்னு கேட்டா நூறு சதவீதம் கிடைக்காது. நீங்க பண்ணுனது எல்லாமே சரிதான், ஆனா இந்த ஒரு விஷயத்த நீங்க வந்து செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு ஒரு குறை வந்து உங்களை சொல்லிடுவாங்க. இது இது வரைக்கும் நான் ஏன் இது சொல்ல வர்றேன்னா, நல்லது பண்ணியும் கெட்ட பேர் வாங்குறது உங்களுக்கு இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப வந்து ஜாக்கிரதையா இருங்க. உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் முதல்ல நீங்க பாருங்க. மற்றதை பத்தி அப்புறம் வந்து நீங்க வந்து ரெண்டாவது பட்சத்துல நீங்க யோசிச்சுக்கோங்க, சரிங்களா? பணங்காசு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு வரும். பத்தாயிரம் ரூபாய் இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் கண்டிப்பா உங்களுக்கு வந்துடும். ஆனா பணம் வந்துடும், சரிங்களா? அப்ப அந்த ஏழாயிரம் ரூபாய் வச்சு நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து நீங்க கடைபிடிச்சிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தெய்வ நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கே போகாதவங்க எல்லாமே இனிமேல் வந்து கோயில், குறிப்பா வந்து சிவ சிவபெருமானை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நீங்க வந்து பிடிச்சிக்குவீங்க.
அவருடைய அனுகிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். நல்ல உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலுக்கான நபரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதன் அவங்களை பிடிச்சிட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்லபடியாக தான் உங்களுக்கு நடக்குங்க. வாக்கு கொடுக்கறதுல மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா வந்து வாக்கு கொடுங்க. என்ன காரணம் கேட்டுட்டீங்கன்னா, உங்க வாக்கு கொடுக்கும் பொழுது உங்களால இதை வந்து செயல்படுத்த முடியாத சூழ்நிலை ஆயிரும். குறிப்பா மனைவிக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இது வரைக்கும் பிரச்சனை பண்ணாதவங்க இப்போ வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்க இருந்துக்கலாம். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏதாவது உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். குறிப்பா வந்து தலைப்பகுதியில வந்து அடிக்கடி உங்களுக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். அது வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான், பயப்பட வேண்டியது இல்லைங்க. சாஸ்திர எண்ணங்கள்ல உங்களுடைய மனம் வந்து பாத்தீங்கன்னா போகும். புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து கத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு வரும். கண்டிப்பா வந்து அது சம்பந்தமா ஏதாவது ஒரு துறையை வந்து நீங்க தேர்ந்தெடுத்து அதை வந்து நீங்க வந்து படிப்பீங்க. இப்போ உங்களுடைய உறவுகள், மனைவி சார்ந்த உறவுகள், உங்க கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா சார்ந்த உறவுகள் எல்லாமே உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியான சில செயல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து செய்வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்குமே கொஞ்சம் பொறுமையா வந்து நம்ம காலத்தை இது நம்ம நகர்த்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் ஏன் இவ்வளவு தூரம் நான் சொல்றேங்கன்னா, கோபத்தினால வரக்கூடிய வார்த்தைகள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. அதுல ரொம்ப நம்ம கவனமா இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னா யா நம்ம ஜெயிச்சிருவோம். இல்லை அப்படின்னா அந்த சொல்லக்கூடிய சொல்லுனால நிறைய பிரச்சனைகள் வந்து நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப குறிப்பா போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை கோர்ட்டு கேஸோ போற மாதிரியான அளவுக்கும் கூட உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுரு. அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கணவன் பிரிவு பிரிவு டைவ விவாகரத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போறது இல்லாம தனிப்பட்ட முறையில இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு உடல் சம்பந்தமான பாதிப்புகள் உங்களுக்கு வரும். அப்பா இருந்தாலும் அப்பாவுக்கு பாதிப்பு கொடுக்கும், அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். அம்மா கிட்ட கருத்து வேறுபாடுகள் இப்போ உங்களுக்கு வரும். இது வரைக்கும் உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கலை அப்படின்னா அம்மா கிட்ட இந்த காலகட்டத்தில் வந்து நடக்கும். அதனால பெரியவங்கன்னு சொல்லி போட்டு நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இருக்கும்.